பத்தாம் பொதுவாக பலருக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது தான், இதுக்காக தான் ஒன்று பயன்படுத்துகிறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த பெண்கள் சமூகத்தையே அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்குது.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே.
அதை பேசுறதுக்கே எனக்கு அருவருப்பாக இருக்கு. முழுக்க முழுக்க savukku shankar பேசிய விதம் 100% அதில் தவறு, ரொம்ப தவறானது, கண்டிக்கத்தக்கது. அதற்கு வழக்கு போட்டதை நாம் வரவேற்கிறோம். savukku shankar அரசாங்கத்தில் நடக்கிற ஊழல்களை பேசியிருக்காரு. savukku shankar சொல்றாரு, என்ன கைது செய்ய போறாங்க, என்ன கைது செய்ய போறாங்க, டார்ச்சர் கொடுக்கறதா பண்றாங்கிறத வச்சு தான் நம்ம வந்து ஒரு திட்டமிட்டு நடந்திருக்கிறதோ அப்படின்னு நம்ம நினைக்க தோணுது. 400 கிராம் கஞ்சாவை தன் கூடவே வைத்துக் கொண்டிருப்பாரா? அப்போ அதில் சந்தேகம் வருது இல்லை. இவர்கள் திறமையற்ற நடவடிக்கையால இந்த பிரிவுகளில் இவர் வெளியில வந்துருவாரு, நம்மளால இதை சரியா ப்ரூவ் பண்ண முடியாது அப்படின்னு போலீஸ் நினைச்சு தான் கஞ்சாவை வச்சிருக்காங்கன்னு இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்கல்ல.
ஓகே.
கஞ்சா என்பது அரசாங்கம் தன்னிடம் வைத்திருக்கிற ஆயுதம். சவுக்கு சங்கரெல்லாம் கட்சியெல்லாம் தொடங்கி அதெல்லாம் பிரகாசிக்கலாம் முடியாது.
ம்.
நாங்கெல்லாம் வந்து வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா நாங்கெல்லாம் கட்சி நடத்த முடியுமான்னு திருமாவளவன் போன்றவர்களை கதறுகிற நிலை தான்.
பேசுகிறேன்.
ஒரு அரசியல் கட்சி நடத்துறது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஈஸியான வேலை கிடையாது. அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன், விஜய்க்கு எதிராக நிற்க போறேன், இல்லை சேப்பாக்கத்தில் நிற்க போறேன்னா நீ போய் நில்லு, உன்னை யார் வேணான்றா. ஜாஃபர் சேதிக்கே திமுக பயன்படுத்திச்சு அப்படிலாம் தெரிஞ்செல்லாம் வந்து இவங்க விற்க விட மாட்டாங்க. போதைப் பொருள்ங்கிறத வந்து இவங்க தெரிஞ்சு அனுமதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவர்களுடைய திறமையின்மையால jafar sadiq திமுகவை பயன்படுத்தி கொண்டார். jafar sadiq தொடர்பான நடவடிக்கை எடுக்கிற போது கூட இருந்தவன் மேலாம் நடவடிக்கை எடுக்கணும். அதால நமக்கு அது ஒரு மாதிரி தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணணும். திமுக அதை கண்டுக்காம இருக்கு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படின்னு இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடந்தது. அதில் இப்போ கடந்த ஒரு வாரமாக ஒரு விஷயத்தை ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா savukku shankar அவரோட கைது. ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, jafar sadiq மாதிரியான ஒரு மிகப்பெரிய போதை ஜாம்பவான கையில் வச்சிருந்த திமுக அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு savukku shankar arrest பண்ணதுக்கப்புறமா மட்டும் கஞ்சா வியாபாரி savukku shankar அவர் வந்து ஒரு அரை கிலோ கஞ்சா வச்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இது வந்து திமுக சவுக்கு சங்கரை டார்கெட் பண்ணிச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
அவங்க savukku shankar வெகுமக்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு.
ம்
நம்ம அதுக்கெல்லாம் உடன்படலை.
ம்
ஆனால் அரசாங்கத்தில் நடக்கிற ஊழல்களை அவர் வந்து பேசியிருக்காரு.
ஆமாம்.
இப்போ ஒன்று சொல்லுவாங்களே, இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பாரனும் கெடும்னு.
ம். கெடுப்பார் இல்லை கெடும்.
அப்போ இதுக்கு வந்து மு. வரதனா ஒரு விளக்கம் தரார்.
ம்.
கடிந்து அறிவுரை கூறும் பெரியாரின் துணை இல்லாத காவலற்ற அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர் எவரும் இல்லாவிடனும் கெடுவான்.
ம். கெட்டு போவார்.
இதுக்கு நம்ம தானை தலைவர் கலைஞர் ஒரு விளக்க உரை எழுதியிருக்காரு.
ம். சரி.
குறையை உணர்த்துவோர் இல்லாத அரசு தானாக கெடும்.
ம். ம்.
அப்போ savukku shankar இந்த அரசாங்கத்தில் நடந்த விஷயங்களை பல விஷயங்களை வெளிக்கொணர்ந்தார்.
ஆமா.
இந்த பர்டிகுலர் விஷயத்தில் நாம் ஒரே 1% கூட அவர் பேசிய அந்த ஸ்லாங்கில் உடன்படலை.
ம்.
நீங்கள் ஒரு பர்டிகுலர் அதிகாரி பற்றி அவர் பேசுகிறார், அவரும் பட்டியல் சமூகம் தான்.
ஆமா. ம்.
நீ அந்த பர்டிகுலர் அதிகாரி பற்றி என்ன பேசணும்? இந்த பர்டிகுலர் அதிகாரி இந்த பர்டிகுலர் ஒரு பெண்ணை இந்த மாதிரி பண்ணிட்டாரு, இந்த அம்மா பல இடங்களில் புகார் கொடுக்க போய் இவர் அதிகாரியாக இருக்கிறதால இவர் மேலே நடவடிக்கை இல்லை அப்படின்னு நீ சொல்லியிருந்தா கூட சரியப்பா அது என்னப்பா அது அந்த அந்த பிரச்சனையை கொஞ்சம் பாருங்க அப்படின்ற மாதிரி தோணும்.
ம். ம். பெண்ணு. ம்.
பத்தாம் பொதுவாக இன்றைக்கி வந்து பலருக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது தான்.
ம்.
நீ ஒன்றும் பெரிய அழகன் இல்லை, ஆண் அழகெல்லாம் அது இல்லை இது இல்லை, இதுக்காக தான் ஒன்று பயன்படுத்துகிறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த பெண்கள் சமூகத்தையே அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்குது சார்.
கண்டிப்பா.
1 2 அப்படி இருக்கத்தான் செய்யும். அதாவது போலீஸ்னு இல்லை, எல்லா இடங்களிலும் 1 2 அப்படி தவறாக இருக்கிறது. இல்லை ஒரு பெண்ணை தன் கீழ் இருக்கிற பெண்ணை ஒரு ஆண் கொச்சியாக பார்க்குற போக்கு எல்லா இடங்களிலும் இருக்கும்.
இருக்கதான் சார்.
அது வந்து சாதாரண சார் ஒன்றும் இல்லை சார். இந்த குப்பை பொறுக்கிறாங்கல்ல, நீங்கள் இந்த பெருங்குடி குப்பைக்கு போங்க, அங்கே இது நம்ம எப்படி சொல்கிறது, குப்பை பொறுக்கிற பெண்கள் பாவம் எப்படி இருப்பாங்க ஆ சார்?
ஆமா. ம். ஆமா.
அங்கேயே இந்த மாதிரியான டார்ச்சர்லாம் இருக்குது. அதால் இது எல்லா இடங்களிலும் இருக்குது. நாம் அதுக்காக பொத்தாம் பொதுவாக குப்பை பொறுக்கிறவெல்லாம் இந்த மாதிரி, குப்பை பொறுக்கிறவங்களாம் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னால் அது எப்படி? அது எல்லாரும் இப்போ எங்கள் எல்லாம் கூட போலீஸ் ஃபேமிலி தான்.
சொல்ல முடியாது. ம்.
அது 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 எப்படி அதை பேசுகிறதுக்கே எனக்கு அருவருப்பாக இருக்குது. அப்போது முழுக்க முழுக்க savukku shankar பேசிய விதம் 100% அதில் தவறு.
ம்.
இல்லை உங்களுக்கும் அந்த அதிகாரிக்கும் பர்சனலாக கூட ஏதாவது இருந்தால் கூட ஒன்றும் அது நீங்கள் இந்த மாதிரி பொது வெளியில் பேசக்கூடாது.
ம்.
இன்றைக்கி இப்போ காவல்துறையில் நடக்கிற விஷயங்களை யார் வந்து சவுக்கு சங்கருக்கு சொல்லுவா
அங்க இருக்க யாரோ ஒரு ஆள் சோர்ஸ் இருப்பாங்க.
சார்? பொதுவாகவே நம்ம ஊரில் இருக்க அதிகாரிகள் சாதிக்காரனாக கொஞ்சம் பேர் இருப்பான், எஸ்சியாக கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
ஆமா. ஆமா.
எஸ்சியாக இருக்கிறவங்க பாவம்னு வச்சுங்க, இவங்களா இருப்பாங்க. அதுலேயும் தமிழர், தமிழர் அல்லாதவர்னு இருப்பான்.
ம்.
அதுலேயும் பர்டிகுலராக அந்த ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டு அப்படின்னு பல அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக இருப்பாங்க.
ம். உள்ள இருப்பாங்க.
அப்போ இவரை பிடிக்காதவர்கள் அப்போ அவன் பேரில் கொஞ்சம் அவதூறு பேசணும்பா அப்படின்னு எல்லாத்தையும் எல்லாத்தையும் இவங்க சொல்கிறது, அப்போ அவரை பிடிக்காதவங்க அவங்க சொல்கிறது. அதுக்காக இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக பெண்கள் சமூகத்தை சார் இப்போ தான் வந்து 1 2 அப்படி வேலைகளுக்கு வராங்க. அப்படி வர நேரத்தில் இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்கிறது ரொம்ப தவறானது, கண்டிக்கத்தக்கது. அதற்கு வழக்கு போட்டதை நாம் வரவேற்கிறோம்.
Okay sir.
அது அந்த கைதில் வேணால் சில முரண்பாடுகள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் சவுக்கு சங்கரை கைது பண்ணுவதற்கு முன்னால் சுற்றி இருக்கிற நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ஒரு ஒரு புகார் அடிப்படையில் தானே வச்சுங்க.
ம். ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாக அவங்க ஒன்றா இருக்கிறாங்கன்னு வச்சிங்களேன். ஒரு உதாரணத்துக்கு இந்த 5-6 மாதத்தில் எப்போ வேணாலும் நடவடிக்கை எடுத்துருக்கலாம்.
ம்.
ஏன் savukku shankar சொல்கிறாரு, என்ன கைது செய்ய போகிறாங்க, என்ன கைது செய்ய போகிறாங்க, நான் எந்நேரமும் கைது செய்யப்படலான்னு சொல்கிறார்ல. அதற்கு முன்னாடி கூட இருக்கிறவங்க எல்லாரையும் கைது பண்ணுறது இல்லை ஒரு டார்ச்சர் கொடுக்குறதா பண்ணுறாங்கிறத வச்சு தான் நம்ம வந்து ஒரு திட்டமிட்டு நடந்திருக்கிறதோ அப்படின்னு நம்ம நினைக்க தோணுது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் சரி, இது பேசுனது தப்பு தான். ஏன்னா இன்னமும் அந்த பேசிய அந்த இன்டர்வியூ இன்னமும் இருக்குது, வழக்கு இருக்குது.
ஆமா.
இதை தாண்டி முதல்ல இந்த பெண்கள் வன்கொடுமை, அது இது அரசு ஊழியர் வேலை செய்யாமல் விடாட்டுது, அவதூறு பரப்புனது, அதில் வழக்கு போட்டு தான் சொல்லப்படுது இல்லை. இதை எல்லாரும் வரவேற்றாங்க. சரி, ஆமாம், அந்த ஆள் பேசுனது தப்பு தானேப்பா, அந்த இன்டர்வியூலாம் பார்த்தா அந்த ஆள் ரொம்ப ஓவராக தான் பேசுகிறான் அப்படின்னு சொன்னாங்க சார். அதுக்கப்புறம் ஒரு 400 கிராம் கஞ்சா வச்சுருந்தாரு அப்படின்னு ஒரு வழக்கு போடும்போது, யோ என்ன அது அரசாங்கம் போய் தான் சொல்லுது. இப்போ ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, அவர் வந்து கஞ்சாவை யூஸ் பண்ணுவாருன்றாங்க.
ம்.
சார், யூசரு செல்லர் ரெண்டு வகை இருக்குது இதில்.
ம். ஆமா.
அப்போது தன்னை போலீஸ் எப்போ வேணாலும் கைது பண்ணலான்னு ஒரு நபர் வந்து நினைக்கிறார். அப்பேற்பட்ட நபர் 400 கிராம் கஞ்சாவை வச்சிருப்பாரா? ஒரு 10 கிராமு இல்லை ஒரு 4 சிகரெட்டில் போட்டு ஏற்றி வச்சுருந்தாரு அப்படின்னா கூட அதில் நம்ம நம்பலாம்.
வச்சிருக்கவே மாட்டாரு.
400 கிராம் கஞ்சாவை தன் கூடவே வைத்துக்கொண்டு இருப்பாரா? அப்போ அதில் சந்தேகம் வருது இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து எல்லாரும் பரவாயில்ல என்ன பேசுகிறான், அந்த ஆள் தான் போலீஸ் தேடுது, என்ன எப்போ வேணாலும் பிடிச்சிருவாங்கன்றாங்க. அப்பேற்பட்ட ஆள் வந்து 400 கிராம் வந்து கையில் வச்சுருப்பாரா அப்படின்னு சவுக்குக்கு ஆதரவாக இன்றைக்கி சாதாரணமாக அப்படி தான் நினைக்க தோணுது சார்.
ஆமாண்ணே, ஆமா.
இப்போ ஏற்கனவே போட்ட அந்த 5 பிரிவுகளில் அதில் ஒழுங்காக வந்து நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டி அதில் பெயில் கொடுக்காம அதை ட்ரையல் ஏற்றினாலே போதுமான தண்டனை அது நிரூபிக்கப்பட்டால் கிடைக்கும்.
ம். ஆமா.
அப்போது போலீஸோட இன்சஃபிஷியன்ட் தான் இதில் நம்ம சொல்லணும். இவர்கள் திறமையற்ற நடவடிக்கையால் இந்த பிரிவுகளில் இவர் வெளியில் வந்துடுவார், நம்மளால் இதை சரியாக ப்ரூவ் பண்ண முடியாது, இல்லை நம்மளால் இதற்கான லீகல் ப்ரொசீடிங்கை நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு போலீஸ் நினச்சி தான் கஞ்சாவை வச்சுருக்காங்கன்னு நீங்கள் எல்லாரும் பேசுகிறாங்கல்ல.
ஓகே.
அப்போ நீங்கள் அந்த கேஸோடு இதை நடத்திருக்கலாம். இல்லை வேறு மாதிரியான புகார்கள் இன்னும் ஒரு 2 புகாரை வாங்கி கூட அதில் கூட சொல்லலாம்.
ம்.
கஞ்சா என்பது அரசாங்கம் தன்னிடம் வைத்திருக்கிற ஆயுதம். அது நீங்கள் இந்த கவர்மெண்ட்டில் பல கவர்மெண்ட்டில் வந்து யாரையாவது ஆகலை ஒருத்தனை பிடிக்கணும்னா சரிப்பா கொஞ்சம் கஞ்சா வச்சு போடு, அதுக்கப்புறம் ட்ரையல் இல்லாமல் வச்சுருக்கலாம் வைக்கலைன்னு வருது.
ம். எல்லா கவர்மெண்ட்.
பட் ஆனால் குறைஞ்சது ஒரு 3-4 மாதம் அவனை உள்ளே முடக்கலாம் அப்படின்றதுக்காக பயன்படுத்துகிற ஆயுதம் தான் கஞ்சா.
ம்.
அதால் இன்றைக்கி கஞ்சா வழக்கு வந்த பிறகு ஒரு கால் வேணும்னே கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்குதோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இன்றைக்கி மாறி இருக்கு.
ம்.
முத நாள் இருந்த savukku shankar மீது இருந்த பார்வை வேறாகவும், இன்றைக்கு கஞ்சா வச்ச பிறகு வழக்கு போட்ட பிறகு இவர் மீது ஒரு கரிசனம் இன்றைக்கு இயல்பாக வந்திருக்கு. இப்போ பொய்யா தான் போட்டிருப்பாங்க, அவர் உண்மையாக வச்சிருந்தாரா இல்லையாங்கிறது அது ஒரு முடிவு பண்ணட்டும், அது ஒரு ட்ரையலில் முடியும். ஆனால் பொதுமக்கள் என்ன பேசுகிறான், சும்மாப்பா கஞ்சா போய் அந்தால வச்சுருந்துருப்பானாயா, அவன் பிடிக்கிறவனா கூட போலீஸ் என்ன விரட்டுது தேடுதுன்றவன் எப்படி வந்து கஞ்சா வச்சிருப்பான்ற மாதிரி ஒரு ஆதரவு நிலை இன்னைக்கு பேசுகிறாங்க.
ம்.
பட் ஆனால் அந்த இருக்கிற அவர் பேசுனது மிக மிக தப்பு. அது நம்ம வந்து எந்த விதத்திலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதே மாதிரி பல விஷயங்களில் வெகு மக்கள் உணர்வுக்கு எதிராக சவுக்கு பேசினார்.
ம்.
உண்மையாக கூட இருக்கட்டும் சார். இப்போ இந்த பள்ளிக்கூட அந்த ஸ்ரீமதி வழக்கில் பொண்ணு மீது தப்பா இல்லை வேறு ஏதாவதா இல்லை அவங்க ஃபேமிலியில் ஏதோ தப்பா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு எண்டுக்கு வரட்டும்.
நிர்வாகம் வேலை தப்பா? ம்.
ஆனால் ஒரு எமோஷனில் ஒரு பொண்ணு செத்து போயிருக்கான், ஜனங்க ஐயோ நம்ம பிள்ளையா அது அப்படின்னு ஒரு எமோஷன் இருக்கும்போது ஒட்டு மொத்தமாக எல்லாரோட மனசையும் புண்படுத்துகிற மாதிரி savukku shankar பேசுனதெல்லாம் தப்பு.
ம்.
அந்த மாதிரியான பல விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் மக்கள் ஒன்றும் யாரும் ஒன்றும் பெருசாக அந்த ஆளை வந்து ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்லவர் கரெக்டாக பேசுகிறாரெல்லாம் சொல்லலை.
ம்.
அப்போ அப்படி இருக்கிற போது இப்போ அரசாங்கம் ஒரு தவறான மூவ் இந்த கஞ்சா விஷயத்தில் எடுத்துக்கிறதா நானும் பார்க்குறேன்.
ஏன்னா சார், கொஞ்ச நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவரே அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டார், நான் வந்து கட்சி தொடங்க போகிறேன் அப்படின்னு. ஒருவேளை கட்சி தொடங்கி நான் சேப்பாக்கத்தெல்லாம் போட்டியிடுவேங்கிறதே அவர் சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணதுக்கான ரீசன் ஒன்று இருக்கும்ல, அதை விசாரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து கட்சி தொடங்குறாருங்கிற பயம், அந்த அந்த விஷயத்து மூலமாக நிறைய விஷயத்த இன்னும் சொல்லிடுவாரு.
சார், சவுக்கு சங்கரெல்லாம் கட்சியெலாம் தொடங்கி அதெல்லாம் பிரகாசிக்கலாம் முடியாது சார்.
ம். சரி.
இப்போ நீங்கள் இன்றைக்கி மக்கள் வந்து இயல்பாக இந்த பெரிய பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்களை நம்புறதை விட கிடைக்கிற ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேப் இருந்தால் கூட அந்த வாட்ஸ்அப் செய்திகளை பார்க்குறாங்க.
ம். ம். ஆமாம்.
அதில் வந்து சில விஷயங்கள் வந்து நடக்கிறத மேட்ச் பண்ணி பார்த்தோன்னே இதனால் கரெக்டாக தான் சொல்கிறான் அப்படின்னும் போது அடுத்து அந்த ஆளோட வீடியோ வந்தால் பார்ப்பாங்க.
ம்.
இது வந்து வெறும் பார்வையாளர் கூட்டமாக தான் இருக்குமே தவிர இன்றைக்கி வந்து இவரோட வீடியோவை பார்க்குறவெல்லாம் நாளைக்கு ஒரு ஓட்டு போட்டுவான்னு நம்ம சொல்ல முடியுமா? இங்கே பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் தண்ணி குடிக்கிறோம்.
ம்.
நாங்கள்லாம் வந்து வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா நாங்கள்லாம் ஆட்சி கட்சி நடத்த முடியுமான்னு திருமாவளவன் போன்றவர்களை கதறுகிற நிலை தான்.
பேசுகிறேன்.
சில கட்சிகள் நல்ல வேளை எங்களை வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க, அதுவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற நிலையில் இருக்கிறாங்க.
ம்.
சில கட்சிகள் நடத்தி விட்டு ஒரு 2 சீட்டு 3 சீட்டு கொடுக்குற வானோடனே எப்பா நீ என் கட்சியை போய் சேர்த்துக்கப்பா நீ அப்படிங்கிற நிலையிலும் இன்றைக்கி இருக்கிறாங்க.
ம்.
அதால் ஒரு அரசியல் கட்சி நடத்துறது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஈஸியான வேலை கிடையாது.
ஆமாம்.
சங்கர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஊழல் எதிர்ப்பு இல்லை ஊழல் ஒழிப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபோரம் மாதிரி நடத்துகிறாங்கன்னா அது மக்களிடையே ஒரு செல்வாக்கை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ஏற்படுத்திடு.
அதால் சும்மா அந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் நான் வந்து அப்புறம் நான் விஜய்க்கு எதிராக நிற்க போகிறேன் இல்லை சேப்பாக்கத்தில் நிற்க போகிறேன்னா நீ போய் நில்லு, உன்னை யார் வேணான்றா?
இல்லையா? அதால் அதனாலலாம் இருக்காது. இவர் வந்து தொடர்ந்து அரசை வந்து மிக கொடூரமாக விமர்சனம் பண்ணுறாரு.
ம்.
முதல்வர் உதயநிதி இந்த மாதிரிலாம் தனிப்பட்ட முறையிலையும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசுகிறாரு.
சரிண்ணே.
அந்த காரணங்களுக்காக எப்போ எப்போன்னு பார்த்துருந்தாங்க. ஒரு காவல்துறை அதிகாரியை வெளிப்படையாக பெண்களை வைத்து பேசியது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருச்சு.
அமைஞ்சிருச்சு.
அதனால் அவங்க போட்டாங்க.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே ஒரு கேள்வி இருக்கு. jafar sadiq அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப பெருமையாக பேச ஆரம்பித்தோம், பெரும்பான்மையாக பேச ஆரம்பித்தோம் அதிகமாக. ஆனால் ஜாஃபர் சாதிக்ன்ற மாதிரியான ஒரு கிங் பின்னே சொல்லலாம், போதைப் பொருளுக்கான ஒரு கிங் பின் அவர். அவர் வந்து கூடவே இருந்தார். அப்போ வந்து அவர் இப்படிப்பட்ட நபர்னு தெரியாமல் இருந்துட்டாருங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் ஒரு 400 கிராம் கஞ்சா வச்சிருக்க சவுக்கு சங்கரை தேனியில போய் கரெக்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல. இது மூலமாகவே நமக்கு வந்து பாரபட்சம் பாக்கிறதா திமுக அரசு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைண்ணே?
இல்லை, பாரபட்சம் பார்க்கிறதா ஜாஃபர் சாதிக்கு வந்து தெரிஞ்சு தான் வந்து திமுக அவனை வந்து போதைப் பொருள் விற்க அனுமதிச்சது அப்படிலாம் நம்ம அப்படிலாம் சொல்ல முடியாது.
ம்.
அந்த மாதிரி எந்த அரசும் செய்யாது. அரசின் கையாலாகாத தனம், இவர்கள் யாரையும் சந்தேகப்படாத தனம், இல்லை காசு கொடுத்தா யாரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்போக்கின் அடிப்படையில் தான் jafar sadiq வந்து அணுகியிருக்கார். jafar sadiq வந்து 2000 கோடி வந்து போதைப் பொருள் வந்து வியாபாரம் பண்ணுறாரு, அவர் சேர்த்து அவர்கிட்ட ஒரு 500 கோடி வாங்கிடுவோம் அப்படிலாம் திமுக நினைப்பதற்கான வாய்ப்புலாம் இல்லை.
ம்.
ஏன்னா இவங்ககிட்ட இல்லாத பணமா?
ம்.
குற்றவாளிகள் அரசோடு இருக்க, இல்லை அரசியல்வாதிகளோடு இருக்க, இல்லை முதலின் குடும்பத்தோடு இருக்க விருப்பப்படுவான். அவன் இதை நோக்கி அடுத்து அடுத்தது போயிருப்பான். அமைச்சர்களை பிடிச்சிருப்பான், வந்து அதிகாரிகளை பிடிச்சிருப்பான், சிஎம்மோட மகனை பிடிச்சிருப்பான். சிஎம்மோட மகன்னா சினிமானா அவர் கொஞ்சம் அப்படி பார்ப்பாருன்னொன்னே நாங்கள் சினிமா கம்பெனிங்கன்னு அவன் அப்ரோச் பண்ணியிருப்பான்.
ஆமாம்.
அதை வந்து இவன் நல்லவனா கெட்டவனா, யார் ஒருத்தன் நம்ம திடீர்னு வந்து அப்ரோச் பண்ணுறான் அப்படின்னு பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிற அரசு இதில் தப்பு பண்ணியிருக்கு.
ம்.
அதால் உங்களை வைத்து அவன் பயன்படுத்தி இருக்கிறான் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஜாஃபர் சாதிக்கை திமுக பயன்படுத்திச்சு அப்படிலாம் தெரிஞ்செல்லாம் வந்து இவங்க விற்க விட மாட்டாங்க.
சரிண்ணே.
இது அவ்வளோ, ஏன்னா பெரிய விஷயம் இது.
ம்.
வேற ஒரு சின்ன ஒரு ரெண்டாம் நம்பர்னா கூட சரி அவர் அதை பண்ணுறாரு இவரை பண்ணுறாரு. இப்போ லாட்டி மார்ட்டின் இருக்கார், அவர் ரெண்டாம் நம்பர் தான்.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி ரெண்டாம் நம்பர்களை இவர்கள் வந்து தெரிஞ்சால் கூட அனுமதிக்கலாம். போதைப் பொருள்ங்கிறத வந்து இவங்க தெரிஞ்சு அனுமதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
இவர்களுடைய திறமையின்மையால் jafar sadiq திமுகவை பயன்படுத்தி கொண்டார்.
ம்.
அதால் வந்து இன்றைக்கி தெரிஞ்ச பிறகு சரி அவர் மீது நடவடிக்கை எடுத்தோம்னா நம்ம கட்சியிலேயே பல பேர் வந்து ஒரு கூட இருக்கிறான். இப்போ jafar sadiq தொடர்பான நடவடிக்கை எடுக்கிற போது கூட இருந்தவன் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அதால் நமக்கு அது ஒரு மாதிரி தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணணும்னு திமுக அதை கண்டுக்காமல் இருக்குது.
சரி.
இவர் விஷயத்தில் இது மேபி செட்டப்பாக தான் இருக்க வாய்ப்பு இருக்க தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகும்போது கூட அந்த வேன் வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளானுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து ம்.
இல்லைங்க, அந்த ஆக்சிடென்ட்லாம் இயல்பாக நடந்ததுங்க. நீங்கள் உடனே பல பேர் போடுறான் வந்து savukku shankar வந்து தப்பிப்பதற்கு கூட இந்த மாதிரியான செஞ்சிடறாங்க. சினிமா அது அந்த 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 வளைவு, அந்த IT park வளைவுன்றாங்களே அந்த பிரிட்ஜு, அது கொஞ்சம் குறுகலானது.
ம். ஆமா.
அது மட்டும் இல்லாமல் அந்த எதிர் வண்டி இருக்குல்ல, அது வந்து மிக மோசமான பாதிப்புக்குள்ளாகி இருக்கு அந்த காரு.
ம். ஆமா.
இவங்க டெம்போ ட்ராவல் ஹைட் இல்லை, இதில் ஒன்றும் பெருசாக அடி இல்லை.
கீழே மட்டும்.
ஆமாம், அது வந்து வண்டி இடிக்கிற போது முன்னங்கிட்ட போய் இடிச்சுக்கின்னு ஆகிற காயங்கள் தானே தவிர அதெல்லாம் வந்து சார் முதல்ல இந்த அக்யூஸை செக்யூர் பண்ணி வரும்போது போலீஸ் இவர் கொஞ்சம் விஐபியான அக்யூஸ் தானே, போலீஸ் கொஞ்சம் கராமரம் தான் வண்டியை ஓட்டுன்னு வருவாங்க. நீங்கள் பொதுவாகவே போலீஸ்க்கு இந்த பிடிசிலாம் ஓட்டுறாங்கல்ல, அவங்களுக்கும் பிடிசிக்காரங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய கெத்து இருக்கிற மாதிரி போலீஸும் அந்த மாதிரி தான் வண்டி ஓட்டும்.
ஆமா. ம். ஆமா.
ஏன்னா நம்மளை பார்த்த உடனே கொஞ்சம் ஒதுக்கிடுவாங்க ஆளுங்க அப்படின்னு போலீஸும் வண்டி ஓட்டுவாங்க ஒரு சிலர். அதில் நடந்த இயல்பான விபத்தானே தவிர இதுக்கெல்லாம் திட்டமிட்டு நடந்ததா நாம் இதை சொல்ல முடியாது.
இந்த Twitter போராளிகள்னு எப்போதுமே ஒரு குரூப் இருப்பாங்கண்ணே. யாருக்காவது ஒரு பக்கம் சார்பாகவோ ஆதரவாகவோ ட்வீட் போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ savukku shankar arrest க்கு அப்புறமா சங்கருக்கு ஆதரவாக என்ன போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலுக்குள்ளே வச்சு அவரோட கதையை முடிக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. செந்தில் பாலாஜி மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படும். நம்ம கூட லாஸ்ட் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருப்போம், ட்ரீட்மெண்ட் நிறைய விதம் இருக்குது. அதாவது வந்து பழைய சுயநினைவை மறக்க வைக்கிறது, தான் என்ன அவர் என்ன பேசணுங்கிறத எதிர்த்தரப்பில் இருக்கவங்க அது மாதிரி பேச வைக்கிறாங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளே பேசியிருப்போம் ஒரு இன்டர்வியூவில். அது மாதிரி அவங்க ஸ்டேஜுக்கு வந்து சவுக்கு சங்கரை மாற்றிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கானே.
சார், அரசாங்கம் நினச்சா எது வேணாலும் நடக்கும் சார்.
ம்.
நீங்கள் எங்கள் பறையர் சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய தலைவர் இருந்தார்.
சரி.
அவரை வந்து லாரி ஆக்சிடெண்ட்டில் அவர் வந்து கொல்லப்பட்டார்.
ம்.
அப்பயே வந்து அரசாங்கம் தான் அதை ஏற்பாடு செஞ்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நம்ம ஜெயலலிதா அம்மையார் வந்து ஏர்போர்ட்லேருந்து வருகிற பொழுது ஒரு லாரி மோதியது. அந்த லாரியின் பின்னால் உதயசூரியன் சின்னம் வரையப்பட்டது. அப்போது எங்கள் அப்பா தான் அந்த காவல் நிலையத்தில் எஸ்ஐயாக இருந்தவர்.
ம்.
அப்போ அந்த அம்மா வந்து ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகிருக்கும்போது, இப்போ சாதாரண ஒரு எஃப்ஐஆர்னா ஒரு ஆக்சிடென்ட்னா எஸ்ஐ தானே போய் விசாரிப்பார்.
ஆமாம்.
அப்போ எங்கள் அப்பா போனாராம், விஜய் ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன். எங்கள் அப்பா வந்து அந்த அம்மா சொல்லிட்டான், நான் எஸ்பி ரேங்குக்கு கீழே இருக்கிற யாருக்கிட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சான். அப்புறம் சொல்லுவார். அப்போ அவர் சொன்னார், இந்த ஆக்சிடென்ட் வந்து திட்டமிட்டதெல்லாம் இல்லை, எதேச்சியாக அந்த மீனம்பாக்கம் பழைய போலீஸ் ஸ்டேஷன் எதிரில் பழைய போலீஸ் அந்த சாந்தி பெட்ரோல் பங்க்லேருந்து திரிசூலம் அந்த எண்டு வரைக்கும், இப்போ புது ஏர்போர்ட் இருக்குல்ல, அந்த எண்டு வரைக்கும் ஆக்சிடென்ட் ஜோன் தான்.
ஆமாம்.
ஏதாவது டெய்லி ஒரு 2 ஆக்சிடென்ட் நடந்துன்னு தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி எதேச்சியாக நடந்த ஆக்சிடென்ட் தான். பட் ஆனால் அரசு இல்லாத வந்து பேசுகிறாங்க அப்படிலாம் சொன்னார். அப்போ அரசாங்கம் நினச்சா பல விஷயங்களை செய்யும். அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு யூகம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ அப்பா வந்து டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார், நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. யூகத்தின் அடிப்படையில் ஒரு கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசி இவ்வளோ விஷயங்கள் பண்ணி அரெஸ்ட் ஆனவர் இந்த மாதிரியான நிலைக்கு உட்படலாம்னு ஒரு யூகமாச்சும் இருக்கும்ல.
இல்லை, வாய்ப்பு இருக்கலாம் தான் சொல்கிறேன்.
ம்.
வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம இப்போ கருணாநிதியாக இருந்தால் அதை வந்து ஒன்று பேசி பார்ப்பார், இல்லைன்னா முடிச்சு பார்ப்பார்.
ம். அவ்வளோதான்.
ஆமாம், பார்ப்போம் இந்த இவங்க இந்த கவர்மெண்ட் என்ன செய்கிறாங்கன்னு. எது செஞ்சாலும் இன்றைக்கி வந்துங்க முன்ன மாதிரி இல்லை. அதுதான் இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாக்கள் மிக வலிமை பெற்றிருக்கு.
பவர் அதிகமாக இருக்கு.
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் சொல்ல போனால் பாண்டிச்சேரியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருடங்களுக்கு மேலாக ஒரு பிரச்சனை ஓடி இருந்தது. அதாவது மைக்ரேட் ஏசி பர்மனெண்ட் ஏசின்னு ஒரு கால அளவை வைத்து திட்டம் போட்டு பிரிக்கிறாங்க.
ம்.
நான் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு 15-17 நிமிஷம் பேசியிருப்பேன்.
ம்.
அந்த விஷயத்தை முதலாக வெளியே கொண்டாந்து பேசுகிறோம். அது பாண்டிச்சேரி முழுக்க இஷ்யூ ஆகுது. இஷ்யூ ஆகி காங்கிரஸ்க்கு அந்த முன்னாள் முதலமைச்சர்லாம் ஓட்டு கேட்க வந்தால், ஐயோ உள்ளே வராத, இந்த பிரச்சனையை வெளியிலேருந்து யாரோ ஒருத்தவங்க பேசுகிறாங்க, நீங்கள் எவனாவது இது வரைக்கும் பேசுனீங்களா, ஓட்டு கேட்டு உள்ளே வராதிங்க அப்படின்னு எஸ்சி மக்கள் இருக்கிற ஒரு பிரிவு அவரை மிரட்டுறாங்க. பல இடங்களில் வேட்பாளர் ஓட்டு கேட்கவே போக முடியல. இந்த நிலையில் அதிமுக அந்த பிரச்சனைக்கு நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோம்னா, இன்னும் நாங்கள் எம்பி ஆனோம்னா அதுக்கு வந்து ஒரு தீர்வு நாங்கள் கொண்டாடுறோம்.
ம். ம்.
அதாவது இவங்க 67ன்றாங்க, பிசிக்கெல்லாம் வந்து 2001க்கு முன்னாடி வந்தவங்க பின்னாடி வந்தவங்கன்னு ஒரு ஸ்லாட் வச்சுருக்காங்க, அதை மாற்றுறோம் அப்படின்னு அதிமுக சொல்லியிருக்கு.
ம்.
அதே மாதிரி பிஜேபியும் எங்கள் எம்பி ஜெயிச்சார்னா நாங்கள் வந்து இந்த மத்திய அரசுக்கிட்ட சொல்லி மாற்றுறோம்.
ம்.
இது ஒரு சாதாரண ஒரு யூடியூப் சேனலில் பேசுகிற ஒரு 17 நிமிட பேச்சு இன்றைக்கி ஒரு பெரிய தேர்தலில் ஒரு பிரளயத்தையே உண்டாக்கியிருக்கு. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து யூடியூப் சேனல் வந்து சாதாரணமாக சோஷியல் மீடியாக்கள் இன்றைக்கி பெருசாக சவுக்கு சங்கரங்க அடிப்பட்ட உடனே வண்டி ஆக்சிடென்ட் ஆனோடனே டக்குன்னு அடுத்த 10வது நிமிஷம் பார்த்தனாலையோ இதுனா எதை வேணும்னு செஞ்சானுங்களா அப்படின்னு ஒரு குரூப் பேசுது.
ம். ஆமாம்.
ஒரு குரூப் இல்லை இது இயல்பாக நடந்திருக்கும்பா அப்படின்னு ஒரு டிஸ்கஷனுக்கு வந்துடுது இல்லை. அதால் அரசாங்கம் தன்னிச்சை அவங்க நினைக்கிறது எல்லாத்தையும் இப்போல்லாம் செஞ்சிட முடியாது. எல்லார் கண்களும் முதலமைச்சரே சொல்கிற மாதிரி மூன்றாவது கண் உங்களை பார்த்துக்கினே இருக்குன்னு அவங்க அமைச்சருக்கு சொன்னார்ல, அதே மாதிரி 3 கோடி கண் வந்து அரசை பார்த்துக்கினே இருக்குது சாதாரணமாக.
ம்.
அதால் இவர்கள் வந்து அந்த அளவுக்கு அத்துமீறி போக மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம் அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன நடக்குதுன்னு. ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.